ஜாதகம் எடுத்துகிட்டு போகும்போது ஜோதிடர்கள் வந்து ஃபஸ்ட்டு விஷயத்தை இந்த நாகதோஷம் செவ்வாய் தோஷம்னு சொல்லியே நிறைய பேருக்கு திருமணமாகாமல் போகிறதுக்கு காரணமே நான் ஜோதிடர்கள்னே அப்படின்னு சொல்லி நம்ம வந்து இதுக்கு முன்னாலே ஒரு பதிவில் நான் சொல்லியிருக்கேன். இப்போ எனக்கு செவ்வாய் தோஷம் இல்லை, என் மனைவிக்கு செவ்வாய் இருக்கிறது. எனக்கு ராகுகேது இருக்குது, என் மனைவிக்கு ராகுகேது கிடையாது. அப்போ நாங்கள் வாழலையா, இன்றைக்கி 12 வருஷமாக நல்லா போயிட்டுருக்கு, ஆண் குழந்தை இல்லையா பெண் குழந்தை இல்லையா எல்லாமே நல்லா தானே போயிட்டுருக்கு. வந்து 27 நட்சத்திரம் ஒரு 7 நட்சத்திரம் வந்து செப்பரேட் பண்ணி வச்சிருக்கோம். இந்த 7 நட்சத்திரக்காரங்களுக்கு திருமணம் வந்து எப்பவுமே வந்து கொஞ்சம் கால தாமத திருமணம், திருமணம் ஆனாலையும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கு, கருத்து வேறுபாடுகள், பிரிஞ்சு வாழ்கிற ஒரு அமைப்பு, இதெல்லாமே வரும். அப்போ 3 விஷயத்தையும் பார்க்கணும். அப்போ ஜாதகம் பார்த்தாச்சுன்னா அந்த 7 நட்சத்திரமும் நான் சொல்லிடுறேன். 1 திருவாதிரை, திருவோணம், சித்திரை, பூரம், மூலம், அனுஷம், அதே போல் பூரட்டாதி. பெண்களுக்கு வந்து அனுஷம் வரும் பொழுது ஒரு சில பெண்கள் வந்து நான் பார்த்துருக்கேன், இந்த கணவனோட சேர்ந்து வாழலை. ஏனென்றால் இவர்களுக்கு வந்து மாமியார் இல்லாத இடத்துல இந்த பெண்ணை திருமணம் செய்ய வேண்டும். நிறைய திருமணமாகாத ஜாதகத்துக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 22 டோட்டல் நம்பர் வர்ற மாதிரியும், அல்லது 22ன்றது வந்து கல்யாண சுகம்னு பேர். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு சேலம் ஆர்ஆர் பிரியாணி அப்படின்னு எடுத்துக்கோங்களேன். சேலம்ன்றது வந்து ஒரு காமனான பெயர், பிரியாணின்றது எல்லாரும் வச்சுக்கலாம் ஒரு காமனான பெயர். அப்போ அவருடைய பேர் என்னென்னா RR. அப்போ ரோல்ஸ் ராய்ஸ் RR.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். வீட்டை கட்டிப்பார் கல்யாணம் பண்ணிப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. திருமணம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னாக்க ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலையும் மிகவும் முக்கியமான ஒரு ஸ்டேஜ் இல்லையா? சில பேருக்கு ஆகலையேன்னு கவலை, சில பேருக்கு ஆயிடுச்சேன்னு கவலை. ஸோ இந்த கவலைகள்லாம் இல்லாம சந்தோஷமான நறுமணம் வீசுகின்ற ஒரு திருமண வாழ்க்கை வேண்டும் என்றால் அதற்கு ஏதாவது வழி இருக்கா சரண்யா அப்படின்னு கேக்குறீங்களா? இருக்குங்க. அந்த வழிகளை நமக்காகவே சொல்வதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து ஆலோசகர், ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, தர்மபுரி ஜோதிடர் திரு பாலாஜி குருஜி அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம். ஓம் ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தி நிலம்பெறை போலுமேற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் செங்கேல் எடுத்த சின்னவடி வேலும் திருமுகம் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரன் என எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே.
சார், ஒரு மனிதனை சுற்றி பல உறவுகள் இருப்பினும் கூட அந்த மனிதனுடைய உயிர் மூச்சாக இருக்கக்கூடிய ஒரு உறவு எது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா லைஃப் பார்ட்னர். கணவனா இருந்தாங்க அவங்க மனைவி, மனைவினாக்கா அவங்களுடைய கணவர் தான் வந்து உயிர் மூச்சா இருக்காங்க. எதுல வேணா காம்ப்ரமைஸ் பண்ணுவாங்க. ஆனா இந்த ரிலேஷன்ஷிப்ல ஏதாவது ஒரு சின்னதா பிரச்சனை வந்தா கூட அது அவங்கள சைக்கலாஜிக்கலாகவும் சரி, உடல் ரீதியாகவும் சரி, மனம் ரீதியாகவும் ரொம்பவே பாதிக்குது சார். இந்த திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து நறுமணம் வீசணும்னா என்ன பண்ணணும்? இதுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நிறைய பேர் இன்னும் அது எப்படிங்க இருக்கும், நாங்க எட்டி கூட பார்க்கலையே, திருமணம் அப்படிங்கிறது ஒரு காணல் நீராவே இருக்கே அப்படின்னு கேட்பாங்க. அவங்களுக்கான விளக்கம் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா இந்த பிரச்சனையை பத்தியும் பேசுவோம் சார்.
நிச்சயமா மேம். எல்லார் வாழ்க்கையிலுமே வந்து தேவையான ஒரு விஷயம் வந்து ஒரு பர்டிகுலர் வயசுக்கு அப்புறம் வந்து அவர்களுக்குன்னு ஒரு துணை, அதாவது எல்லாத்தையும் வந்து அடுத்தடுத்த லெவலில் வந்துட்டு நம்ம ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் வந்து கூட இருக்கிறது வந்து அந்த லைஃப் பார்ட்னர் அப்படின்னு சொல்கிறது. ஒரு பெண்ணுக்கு ஆணும் ஒரு ஆணுக்கு பெண்ணும் அப்படின்ற ஒரு சூழல் அப்படின்றது வேணும். அப்போ திருமணம் அப்படின்ற ஒரு சூழலில் ஜாதகம் எடுத்துகிட்டு போகும்போது ஜோதிடர்கள் வந்து ஃபஸ்ட்டு விஷயத்த இந்த நாகதோஷம் செவ்வாய் தோஷம்னு சொல்லியே நிறைய பேருக்கு திருமணமாகாமல் போகிறதுக்கு காரணமே நான் ஜோதிடர்கள்னே அப்படின்னு சொல்லி நம்ம வந்து இதுக்கு முன்னாலே ஒரு பதிவில் நான் சொல்லியிருக்கேன். அதுக்கு காரணம் வந்து இந்த நாகதோஷம் இருக்குங்க, நாகதோஷம் பொண்ணே பார்க்கணும், அப்படி இல்லைன்னா அந்த பொண்ணுக்கு பாதிப்பு, இல்லை பொண்ணு ஜாதகத்தில் நாகதோஷம் இருக்குதுங்க, பையனை அந்த மாதிரி நாகதோஷம் இல்லாத பையனை கட்டினா பையன் இறந்து போயிடுவான். அப்போது அந்த பேரண்ட்ஸே வந்து ஜாதகத்தை எடுத்து பார்க்குறாங்க. இப்போ அவங்களுக்கே எங்கே நாகதோஷம் எங்கே செவ்வாதோஷம்ன்றது தெரிஞ்சு போச்சு. அப்போ அவங்க எடுத்து பார்த்துட்டு என்னங்க என் பையன் சொத்த ஜாதகம், உங்கள் பொண்ணு நாகதோஷம் ஆகாது, இப்படியே வந்து திருமணத்தை தள்ளி தள்ளி போகிறாங்க. ஒரு பெண் ஜாதகத்தில் 8ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தால் அது ஒரு ஜோசியர் சொல்லியிருக்காரு, 8லேயே செவ்வாய் இருக்கிற பையனை தான் இணைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது இதுல எல்லாம் நான் பார்க்கும்போது என்ன சொல்கிறேன்னா, நான் லைஃப் ப்ரூஃபாக இருக்கேன். நான் வந்துட்டு இப்போ எனக்கு செவ்வாய் தோஷம் இல்லை, என் மனைவிக்கு செவ்வாய் இருக்கிறது, எனக்கு ராகுகேது இருக்குது, என் மனைவிக்கு ராகுகேது கிடையாது. அப்போ நாங்கள் வாழலையா, இன்றைக்கி 12 வருஷமாக நல்லா போயிட்டுருக்கு, ஆண் குழந்தை இல்லையா பெண் குழந்தை இல்லையா எல்லாமே நல்லா தானே போயிட்டுருக்கு அப்படின்னும் போது இந்த ராகுகேதுக்கு ராகுகேதே இணைக்கிறன்ற விஷயத்தை விட்டுருங்க, செவ்வாய்க்கு செவ்வாயை இணைக்கிறன்ற விஷயத்தை விட்டுருங்க. மூன்றே மூன்று பொருத்தம் தான். ஒன்று யோனி பொருத்தம், ராசி பொருத்தம், ரஜ்ஜி பொருத்தம், இது 3 வந்தால் போதும். ரெண்டாவது விஷயம் வந்து அவங்க ஜாதக கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் அதிபதி எப்படி இருக்கார், ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் எப்படி இருக்கார், பெண் ஜாதகத்தில் 7ஆம் அதிபதி எப்படி இருக்கார், செவ்வாய் எப்படி இருக்கார், இதை மட்டும் பார்த்து இணைச்சா போதும். மூன்றாவது ரெண்டு பேருக்கும் திசா சந்திப்பு இல்லாமல் இருந்தால் போதும். இதை மட்டும் பாருங்க. அதை விட்டுட்டு நாதோஷத்துக்கு நாதோஷத்தை பார்க்கணும், செவ்வாய்க்கு செவ்வாயை பார்க்கணுன்றதெல்லாம் கிடையாது. ராகு கேது ஒருத்தருக்கு இருக்குன்னா அவர்களுக்கு சொந்தத்தில் திருமணம் இல்லை, அசல்ல திருமணம், அவ்வளோதான் விஷயம். ராகு கேது இல்லாத பெண்ணையோ ஆணையோ இணைக்கலாம். ஒன்று. இதை பார்த்து பார்த்து தான் பரிகாரம் பண்ணி பரிகாரம் பண்ணி மறுபடியும் வர்ற ஜாதகமெல்லாம் வந்து ஒன்று சரி நாதோஷத்துக்கு நாதோசையே வந்தால் கூட அதில் வந்து எனக்கு பொண்ணை பிடிக்கல, இல்லாட்டி இன்னைக்கு வந்து திருமணத்துக்கு வரன் பார்க்கறத விட ஒரு வேலைக்கு ஆள் எடுக்கிற மாதிரியான ஒரு சூழல் ஆகிடுச்சு. என் பொண்ணு பிஇ சார் பிஇ மாப்பிள்ளையை நான் பார்த்துட்டு இருக்கேன், என் பொண்ணு எம்பிபிஎஸ் சார் எம்பிபிஎஸ் மாப்பிள்ளையை நான் பார்த்துட்டு இருக்கேன். அப்போ ஒரு சில கம்யூனிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் நல்லா படித்து மெடிக்கல் லைனில் போயிடுறாங்க, பசங்க வந்து நிறைய ஏதோ ஒரு ஆவரேஜான ஒரு படிப்பு படிச்சு. அப்போ நான் வந்து என் கம்யூனிட்டிலே திருமணம் செய்யணும் ஒன்று. ரெண்டாவது என் பொண்ணு மெடிக்கல்லே வேணும். அப்போ பெண் வந்து 30 வயசு 32 வயசுக்கு ஏன் போகிறாங்கன்னா ஏதோ வேலைக்கு ஆள் எடுக்கிற மாதிரி இவங்க பார்த்துட்டு இருக்காங்க. ரெண்டாவது பொருளாதாரம் ஒன்று. மற்றொன்று வந்துட்டு எனக்கு வந்து பையன் வந்து பெங்களூரில் ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறார், 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாரு, ஓகே. ஆனால் பெங்களூர்லேயே பையனுக்கு சொந்த வீடு இருக்குதா? அப்போ எப்படி தான் இவங்க வந்து திருமணம் செய்ய போகிறாங்க? இந்த மாதிரியான விஷயத்தில் வந்து ரொம்ப டிலே பண்ணிடுறாங்க ஒன்று. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா தோஷம் அப்படின்ற ஒரு விஷயத்தில் லேட் பண்ணுறாங்க. இதுக்கு எல்லாமே வந்து காரணம் வந்து என்ன வேணால் நம்ம சொல்லலாம். தோஷம் ஒரு காரணமாக சொல்லலாம், பொருளாதாரம் ஒரு காரணமாக சொல்லலாம். ஆனால் இவங்க ஜாதக கட்டத்தில் இவங்களுடைய பில்டிங்கோட கட்டடத்தில் இவங்களுடைய மொபைல் நம்பரில் இந்த அமைப்பு இல்லாமல் இவர்களுக்கு இந்த மாதிரி தாமதம் ஆகாது. நான் ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே சார் உங்களுக்கு ஒரே ஒரு கேள்வி தான், அதாவது ஜாதகத்தை கொடுத்ததும் எந்த கேள்வியும் என்கிட்ட கேட்கக்கூடாதுன்னு நான் சொல்லிடுவேன். ஜாதகத்தை கொடுத்தீங்களா அமைதியாக உட்காருங்க, என்ன கேள்வி, ஜாதகம் பார்க்கணுன்றது மட்டும்தான் நீங்கள் சொல்லணும் அப்படின்ட்டு ஜாதகத்தை பார்த்தோம் சார் உங்களுக்கு ஒரே ஒரு கேள்வி தான், கல்யாணம் மட்டும்தானே கேள்வி அப்படின்னு. ஆமாம் சார் அப்படின்னு. ஏன்னா அங்கே வந்து ஏழாம் அதிபதி பாதிக்கப்பட்டிருக்கும், இல்லை சுக்கிரன் பாதிக்கப்பட்டிருக்கும். மிஞ்சி போனால் திருவாதிரை, சித்திரை, திருவோணத்தில் ஒரு நட்சத்திரம் இருக்கும். மிஞ்சி போனால் ஒரு 7 நட்சத்திரங்க. நான் வந்து 27 நட்சத்திரம் ஒரு 7 நட்சத்திரம் வந்து செப்பரேட் பண்ணி வச்சிருக்கேன். இந்த 7 நட்சத்திரக்காரங்களுக்கு திருமணம் வந்து எப்பவுமே வந்து கொஞ்சம் கால தாமத திருமணம், திருமணம் ஆனாலையும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கு, கருத்து வேறுபாடுகள், பிரிஞ்சு வாழ்கிற ஒரு அமைப்பு, இதெல்லாமே வரும். அப்போ அந்த 7 நட்சத்திரம் இருக்கா, ஏழாம் அதிபதி பாதிக்கப்பட்டிருக்காரா, சுக்கிரன் ஆண் ஜாதத்துலையும் பெண் ஜாதத்துல செவ்வாய் பாதிக்கப்பட்டிருக்கா. இப்போ ஒரே ஒரு கேள்வி தான் சார், திருமணம் தானே சார் கேள்வி, திருமணம்லாம் ஆயிடுச்சு, அப்போ கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கீங்களா? இல்லை சார், பிரிஞ்சு வாழ்கிற அளவுக்கு டிவோர்ஸ் வரைக்கும் போயிட்டுருக்கு. அப்போ என்ன விஷயம்னா அதை பார்த்ததுமே நம்ம கேட்டுடலாம். சரிங்க சார், உங்கள் மொபைல் நம்பரில் ரெண்டாவது 2 டிஜிட் தப்பு, என்ன நம்பர்? 7200, 9500, 9600, அந்த மாதிரி வந்து இல்லாட்டி ரெண்டாம் இடத்துல வந்து ஏதோ ஒரு நம்பர், தவறான ஒரு நம்பர் வரும்பொழுது அவர்களுக்கு அது ஒரு கேள்வியாக தான் வந்து நிற்குது. அதே போல் இவர்களுக்கு வடமேற்கு தென்மேற்கு இஷ்யூ வந்துடும். அப்போ வடமேற்கு வந்தாலே இந்த லவ் மேரேஜ், இன்டர்காஸ்ட் மேரேஜ், இல்லை கணவனை விட்டு மனைவி பிரிஞ்சு வெளிநாட்டுக்கு போயிடுறதோ, இல்லை ஆண் வெளிநாடு போகிறதோ, அந்த பிரிஞ்சு வாழ்கிற ஒரு அமைப்பு. தென்மேற்கு ப்ராப்ளம் வரும்போது பிரிஞ்சே வாழ்கிறாங்க, 2 கல்யாணம் 3 கல்யாணம் இந்த மாதிரியான அமைப்பெல்லாம் வருது. அப்போ 3 விஷயத்தையும் பார்க்கணும். அப்போ ஜாதகம் பார்த்தாச்சுன்னா அந்த 7 நட்சத்திரமும் நான் சொல்லிடுறேன். 1 திருவாதிரை, திருவோணம், சித்திரை, பூரம், மூலம், அனுஷம், அதே போல் பூரட்டாதி. இந்த நட்சத்திரம்லாம் பார்த்தீங்கன்னா, இது அனுஷ நட்சத்திரம்லாம் பார்த்தீங்கன்னா ஆண் அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தா நிறைய பொண்ணு பார்த்துட்டே இருப்பாங்க. பெண் வீடெல்லாம் எப்படி இவர்களுக்கு அமையும்னா, இந்த மேட்சிங்க்கு வர்றது ஒரே பொண்ணு, ரெண்டும் பொண்ணு, மூணும் பொண்ணு இருக்கிற இடத்துல தான் இவங்களுக்கு பொண்ணு நிறைய வரும். இவங்க பேரண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க, நாளைக்கு வந்து ஒரு மச்சான் இல்லாத வீட்டில் எப்படி பொண்ணு எடுக்கிறது, ஒரு குழந்தை பிறந்தா கூட காது குத்துறதுக்கு தாய் மாமா வேணுமேன்ட்டு இவங்க டிலே பண்ணுவாங்க. ஆனால் இவருக்கு என்ன இங்கே விதி, அனுஷ நட்சத்திரத்துக்கு வந்துட்டு சொத்து வரணும், ப்ராப்பர்ட்டி வரணும். பொண்ணு சைடுல இருந்து வந்துட்டு 5 சென்டோ 10 சென்டோ 6 ஏக்கரா 1 ஏக்கரா நிலம் அப்படின்றது வரணும். நிலம் எப்படி வரும்? ஆண் வாரிசு இல்லாத இடத்துல இருந்து இவங்களுக்கு நிலம் வரும். அப்படின்னும் போது இவங்க இல்லை ஆண் வாரிசு வேணும் வேணும்னே இந்த அனுஷ நட்சத்திரத்துக்கு ஆண்களுக்கு நிறைய டிலே மேரேஜ் பண்ணிடுறாங்க. அதே போல் பெண்களுக்கு வந்து அனுஷம் வரும் பொழுது ஒரு சில பெண்கள் வந்து நான் பார்த்துருக்கேன், இந்த கணவனோட சேர்ந்து வாழலை. ஏனென்றால் இவர்களுக்கு வந்து மாமியார் இல்லாத இடத்துல இந்த பெண்ணை திருமணம் செய்ய வேண்டும். ஏன்னா இது வந்து கொஞ்சம் அனுஷம் பிடிவாத குணம் கொண்ட நட்சத்திரம், மாமியாரோட ஒத்து போகிறதில்ல. மாமியார் விட்டு தனியாக போய் வாழலான்னா பையன் வர்றதில்ல. அப்போ அது வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக ஜாதகத்தை எல்லாம் பார்க்கணும். அந்த மாதிரி மூல நட்சத்திரமாகட்டும், பூர்வ நட்சத்திரமாகட்டும், பூர்வ நட்சத்திரம்லாம் வந்து ஆண்டாள் பிறந்த நட்சத்திரம், பிடிவாதமாக இருந்து நான் பெருமாளை தான் கட்டுவேன் அப்படின்னாங்க. அந்த வகையில் வந்துட்டு இவர்களுக்கு பிடிவாத குணம், முன்கோப குணம் அதிகம். ஆண்கள் வந்து வரக்கூடிய பெண்ணை அடிக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இருக்கு, நிறைய பார்த்துருக்கோம். ஸோ அதே போல் பெண்களுக்கு அந்த பூர்வ நட்சத்திரம் வரும்போது அம்மா உட்கார வச்சு கேட்டிருக்கோம். அப்பா அம்மா வந்து பின்னால் உட்காந்துருக்காங்க, இவர் முன்னால் உட்கார வச்சிருக்காங்க. நான் வந்து கேட்டிருக்கேன், அந்த பொண்ணு கிட்ட நீங்கள் அடி வாங்கினீங்களான்னா அவர் தயங்குறாரு, அந்த அப்பாவும் அம்மாவும் அழுறாங்க பின்னால் உட்காந்துட்டு, ஏன்னா அந்த பொண்ணு இப்படி தான். அப்போ கேரக்டர் வந்து இதுதான், மாற்ற முடியாது. அப்போ இவர்களுக்கு எந்த மாதிரியான அமைப்புள்ள ஜாதகத்தை இணைக்கணும் அப்படின்றது இருக்குது. அப்போது அதாவது ஒரு விஷயத்தை நம்ம வந்து டாலரேட் பண்ணி தான் ஆகணும், விட்டு கொடுத்து தான் ஆகணும். அந்த பெண் வந்து இங்கே அதிகாரம், அந்த பொண்ணு சம்பாதிப்பாங்க, அந்த பொண்ணு தொழில் செய்வாங்க, அந்த பொண்ணு வந்து 10 பேரை நிர்வகிக்கிற திறமை அந்த பொண்ணுக்கு இருக்குது. அப்போ அங்கே இணைக்கிற ஜாதகத்தை வந்துட்டு முருகர் சம்பந்தம் இல்லாத ஒரு ஜாதகத்தை தான் இணைக்கணும். ரெண்டு பேருமே முருகர்னா ரெண்டு பேருமே லீடர், நான் சொல்றதை நீ கேளு, இல்லை நீ சொல்றதை நான் கேளு, இந்த மாதிரி தான் கருத்து வேறுபாடுகள் போயிட்டுருக்கு. அப்போது இவர்களுடைய மொபைல் நம்பர்லையும் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது 2 டிஜிட் தப்பாக இருக்கும். அதை ரெடி பண்ணும்போதே நிறைய திருமணமாகாத ஜாதகத்துக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 22 டோட்டல் நம்பர் வர்ற மாதிரியும், அல்லது 22ன்றது வந்து கல்யாண சுகம்னு பேர். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு சேலம் ஆர்ஆர் பிரியாணி அப்படின்னு எடுத்துக்கோங்களேன். சேலம்ன்றது வந்து ஒரு காமனான பெயர், பிரியாணின்றது எல்லாரும் வச்சுக்கலாம் ஒரு காமனான பெயர். அப்போ அவருடைய பேர் என்னென்னா ஆர்ஆர். அப்போ ரோல்ஸ் ராய்ஸ் ஆர்ஆர். அப்போ இதெல்லாம் வந்துட்டு நல்ல தமிழ்நாடு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா என்ன காரணம்னா, அந்த 6 6க்கு வந்து 2 2ன்னு சொல்லுவோம், 22ன்னு சொல்லுவோம். அப்போ அது கல்யாண சுகம் அப்படின்னு பேர். கல்யாணம் ஆகாத பெண் ஆணுக்கு அந்த நம்பர் வர மாதிரி ஒரு நம்பர் எடுத்து கொடுத்தா திருமணம் ஆகிடும். அப்போ இங்கே தொழில் என்ன சார்னா, கல்யாண வீட்டில் எப்படி கூட்டம் வருது, வருவதும் போவதுமாக கூட்டம் எப்படி இருக்குது, அந்த மாதிரி தொழில் ஸ்தானங்களுக்கெல்லாம் 22ல் பேர் வச்சு கொடுக்கும்போது அது வந்து தொழில் வந்து நல்ல கூட்டம் நிறைஞ்சு வழியும் அந்த மாதிரி வந்துட்டு. அப்போ இந்த இடத்துல வந்து மொபைல் நம்பர் வந்து 22 வர்ற மாதிரி அமைச்சு கொடுத்துக்கலாம். அதே போல் திருமணம் ஆகாதவங்களுக்கு வந்து வடக்க ஓப்பன் பண்ணணும். ஏன்னா வரவு, ஒரு பெண் வீட்டுக்கு வர்றது, ஒரு மருமகன் வீட்டுக்கு வர்றது வரவு, ஒரு வருமானம் வரணும் வரவு, ஒரு வேலை எனக்கு கிடைக்கணும், அதெல்லாமே வரவு. அப்போ இவங்களுக்கு வந்து வடக்க ஓப்பன் பண்ணோம். சரி சார், வடக்க ஓப்பன் பண்ணியாச்சு. வரக்கூடிய அந்த திருமண வாழ்க்கைன்றது வந்து நாளைக்கு வந்து ஒரு கருத்து வேறுபாடுகள் வரக்கூடாது, செப்பரேஷன் எல்லாம் ஆகக்கூடாது. அப்போ வடமேற்க ரெடி பண்ணி ஆகணும், தென்மேற்க ரெடி பண்ணி ஆகணும். அப்போ இதெல்லாம் ஜாதகத்திலே தெரிஞ்சிடும். ஸ்டார்டிங் ஓப்பனிங் வந்து ஜாதகம் தான். ஜாதகத்தில் கல்யாணம் பிரச்சனையா, அப்போ வீட்டில் பிரச்சனை உண்டு. ஜாதகத்தில் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், கொஞ்சம் லேட்டு தான் ஆகிடும், அதுக்கப்புறம் எதுவும் ப்ராப்ளம் இல்லைன்னா நம்ம வடமேற்கு தென்மேற்கெல்லாம் பார்க்க தேவையில்லை. அதே போல் வடக்கு வந்து ஓப்பன் பண்ணால் உடனே கூட திருமணம் ஆகிடும். இதில் ஒரு
சார், ஒரு குழந்தை பிறக்கும் போதே அந்த குழந்தையோடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எழுதப்பட்ட விதி தானே சார்.
ஆமாங்க,
அப்போ இன்னாருக்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் அன்று. சோ இவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா இந்த பையனா இருந்தா இந்த பொண்ணோட கல்யாணம் நடக்க போது, பொண்ணா இருந்தா இந்த பையன் தான்ப்பா உனக்கு அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே ப்ரீ டிஃபைன்டு தானே.
ஆமாம்.
அதுல நீங்க எங்க சார் உள்ள வரீங்க?
ஸோ ஓகே, இதில் என்ன ஒரு விஷயம்னா, ஒரு பையன் பிறந்ததுக்கு அப்புறம் அந்த பையனுக்காக ஒரு பெண் பிறப்பதில்லை. ஒரு பெண் பூமிக்கு வரப்போகிறாள் என்று இங்கு ஒரு பையன் படைக்கப்படுகிறான். அப்போ ஆல்ரெடி வந்துட்டு என்ன விஷயம்னா, இது வந்து ஏற்கனவே டிஃபைன்டு தான். ஆனால் அதை வந்து தடைகள் அப்படின்றது ஏற்படுது. அந்த அவர் வந்துட்டு ஒரு 36 வயசு வரைக்கும் வந்து இந்த மாதிரியான தடைகள் எல்லாம் அனுபவிச்சு இவர் அந்த மன உளைச்சலை ஏற்படுத்தி அந்த karma வை இவர் கழிச்சாகணும்.
அதே மாதிரி அந்த பொண்ணும் அங்க வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க.
ஆமாம், இந்த பெண் வந்து இன்னைக்கு நான் பார்த்துட்டு இருக்கேன், ஒரு 2 பொண்ணு ஒரு பையன், ஒரே குடும்பம் ஒரே ஃபேமிலி. 39 வயசுல ஒரு பொண்ணு, 36 வயசுல ஒரு பொண்ணு, 33 வயசுல ஒரு பையன். அக்காவுக்கு திருமணம் ஆகலின் தங்கச்சி, தங்கச்சி திருமணம் தம்பி. அப்போ இதெல்லாமே 33க்கு மேலே தாண்டி போயிடுச்சு. அப்போ அவர்களுக்கு திருமணம் உண்டு. அது எப்போ அப்படின்னும் போது அவர்கள் அந்த பெயின் எல்லாம் அனுபவிச்சு அந்த karma வை கழிக்கணும். அதுக்கப்புறம் ஒருத்தன் நல்லா ஜோசியர்கிட்ட அந்த ஜாதகம் போகுது. அதுக்கப்புறம் அவர் வந்து நீங்கள் வடக்க ஓப்பன் பண்ணுங்க, வடக்கு ஓப்பன் பண்ணுமே அதற்கான ஒரு வரான் ரெண்டாம் தாரமாவோ யாரோ ஒருத்தர் வந்து திருமணம் அப்படின்றது கூடி வருது. அப்படின்னும் போது எல்லாருக்குமே எல்லாமே உண்டு. அது எந்த காலகட்டத்தில் என்ன செஞ்சா அப்படின்றத விஷயம். அப்போ மூன்றுமே வேலை செய்யும். ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி, இந்த மூன்று படி ஒருத்தர் வந்து பர்ஃபெக்ட் ஆகும்போது அவர்களுக்கான விஷயங்கள் நடந்து.
தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க சார், மிக்க நன்றி.
நன்றிங்க. வாழ்க வளமுடன்.
அதாவது திருமணம் அப்படிங்கிறது ஏற்கனவே ப்ரீ டிஃபைன்டு தான்ப்பா, இந்த பையனுக்கு இந்த பொண்ணு தான் அப்படின்னு தெரியும். ஆனா எப்பொழுது இவங்க இரண்டு பேரும் சேருவாங்க, சேர்ந்த பிறகு வாழ்க்கையில பிரச்சனை இல்லாத ஸ்மூத்தா லைஃப் போகுமா, இதெல்லாத்தையும் வந்து முன்கூட்டியே சொல்வதுதான் ஜோதிடம். அதுல வந்து பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னாக்கா அதற்கான தீர்வுகளை கொடுப்பதுதான் கட்டம், கட்டடம் மற்றும் உங்களுடைய எண்கள் அப்படின்னு தெளிவான விளக்கம் நம்ம தர்மபுரி ஜோதிடர் திரு பாலாஜி அவர்கள் நமக்காகவே கொடுத்தார் இல்லையா? இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில வேற ஒரு சுவாரஸ்யமான தலைப்போட நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள்.